கோவை சுந்தராபுரம் பொள்ளாச்சி பிரதான சாலையில் ராமராஜ் காட்டன் எதிரில் கடந்த 4 வருடங்களுக்கும் மேலாக ஓட்டல் ஆனந்தம் இயங்கி வருகிறது. செட்டிநாட்டு சைவ அசைவ உணவுகளுக்கு அந்த பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று இயங்கி வந்த ஆனந்தம் ஓட்டல் தற்போது நவீன வகையில் குளிர்சாதன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டு அதற்கான துவக்க விழா நடைபெற்றது. ஓட்டல் உரிமையாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தி.க. பிரமுகர் குறிச்சி பிரபாகரன், கோவை மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி ரங்கநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் அழகு ஜெயபால் குணசேகரன் மற்றும் ஹோட்டல் அசோசியேஷன் தலைவர் கே. ராமசாமி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு ஓட்டலை திறந்து வைத்தனர். புதுப்பிக்கப்பட்ட ஹோட்டல் ஆனந்தம் குறித்து உரிமையாளர் கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாரம்பரிய செட்டிநாடு உணவு, அசைவ உணவு வகைகள் அனுபவமிக்க சமையல் கலைஞர்களை கொண்டு தயாரித்து இங்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
ஹோட்டல் ஆனந்தம்னு சொல்லிட்டு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து இதை ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் பெரிய லெவலில் அடுத்த லெவலில் பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னாடி காஃபி ஷாப் இருந்துச்சு. ஒரு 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 6 அடி பேசேஜ் வச்சு உள்ளே டைனிங் பண்ணியிருந்தோம். ஒரு 40 சீட்ஸோட டைனிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றத்தோடு சேர்ந்து அந்த காஃபி ஷாப்பை எடுத்துட்டு ஃபுல்லாக ஹோட்டலாகவே ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டுங்க. நம்ம செட்டிநாடு முறைப்படி ஒரு ஆத்தென்டிக்காக பப்ளிக் நல்ல ஒரு குவாலிட்டியில் நான்வெஜ் ஃபுட்டு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுறோம். எந்த விதத்திலும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ரேட் நல்லா அதிகமான ரேட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ரேட்டில் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இந்த ஹோட்டல் வந்து ஒரு 4.5 ஹவர்ஸ் இங்கே ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த ரெனோவேஷனுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களோட பப்ளிக்கோட சப்போர்ட் அதிகமாக நல்லா இருந்து அப்படின்னா இதை என்ன நான் இன்னும் நல்லா எடுத்து போவோம். இது இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதோட உங்களோட ஆதரவு எல்லாத்துக்கும் எனக்கு வேணும்னு. ஹோட்டல் இது எங்கன்னு கேட்டாக்க சுந்தராபுரத்தில் நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் சுந்தராபுரம் சிக்னல் தாண்டி கொஞ்சம் ஒரு 100-150 மீட்டரில் ரைட் சைடில் ராம்ராஜ் காட்டனுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோங்க. லஞ்ச் எப்படி பண்ணுறோன்னு கேட்டால் சாப்பாடு இது மட்டன் மீல்ஸ், சிக்கன் மீல்ஸ் அந்த மாதிரி போட்டு கருவாட்டு தொக்கு, அதுபோல் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஒரு நான்வெஜ் காம்போ மீல்ஸாக பண்ணுறோம். அதுபோக பிரியாணி பண்ணுறோம். வெரைட்டியான ஈவினிங்க்கு வந்து நிறைய வெரைட்டியான tiffin items, non veg tiffin items. Morning வந்து இட்லி குடல் குழம்பு, இட்லி சிக்கன் வெள்ளை குருமா, அப்புறம் இட்லி மீன் குழம்பு, இந்த மாதிரி ஸ்டைலில் மார்னிங் பண்ணுறோம். வித் வந்து வெஜிடேரியனுக்கு சாம்பார்.